வணக்கம் நண்பர்கள், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியில் ரிங் ரோடு வரப்போகுதுன்னு நம்ம ஒரு வருஷமாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நம்ம பாருங்கள், திருநெல்வேலியில் மேற்கு புறவழிச்சாலை பணி துவக்கம். நேரடியாக நம்மளே போய் ஷூட்டிங் பண்ணி போட்டிருக்கோம். அந்த ரிங் ரோடு பக்கத்தில் நமக்கு ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கோம். மொத்தம் 100 பிளாட்டு, DTCP அப்ரூவ்டுங்க. சூப்பரான சைட்டு, பார்த்துக்கோங்க. நல்லா தார் ரோடு இருக்குது, பக்கத்தில் வீடு இருக்குது, மின்சார வசதியெல்லாம் இருக்குதுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 பிளாட் இருக்குது. 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 2.5 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குங்க. 5 லட்ச ரூபாயிலேருந்து நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் மேலப்பாளையம், அங்கே 2 லட்சம் நபர்கள் இருக்கீங்க. ஒரு தச்சு விலை 10 லட்சம் சொல்கிறீங்க. நம்ம சைட்டில் ஒரு சென்ட் விலை 3,60,000 ரூபா தாங்க. மேலப்பாளையத்துக்கும் நம்ம சைட்டுக்கும் கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் தான் இருக்குது. 1.5 சென்ட் பிளாட் இருக்குது, 2.5 சென்ட் பிளாட் இருக்குது, 3 சென்ட் பிளாட் இருக்குங்க. உடனே வாங்க, ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2 லட்சம் பேர் இருக்கிறீங்க, 100 பிளாட்டு தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். DTCP approved, RERA approved, சுற்றி பென்சிங் போட்டிருப்பாங்க, கேட் போட்டிருப்பாங்க, செக்யூரிட்டிலாம் இருப்பாங்க. நல்ல இடம், சூப்பரான இடம், விட்டுறாதீங்க. நாளைக்கு ரிங் ரோடெலாம் வந்துன்னா கண்டிப்பாக விலை கண்டிப்பாக கூடும். பக்கத்தில் வீடு இருக்குது, பார்த்துக்கோங்க. டிடிஏ நடுநிலை பள்ளி ஆரைக்குளம் இருக்குது. கிறிஸ்டின்லாம் வாங்கினீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து சிஎஸ்ஐ சர்ச்சு இருக்குது பாருங்கள். நம்ம சைட்டுக்கு ஏற்றாலே சிஎஸ்ஐ சர்ச்சு, பெரிய ஆரைக்குளம் சர்ச்சு, பார்த்துக்கோங்க. நம்ம நேரடியாக போய் ஷூட்டிங் பண்ணி போட்டதாங்க. பார்த்துக்கோங்க, பெருசாக சர்ச்சு இருக்குது. அப்போ உங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னா டைம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நம்ம சைட்லேருந்து 1 கிலோமீட்டர் தான். கரெக்டாக அந்த 19 ரோட்டு வந்தீங்கன்னா டைம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் முத்தமிழ் பப்ளிக் ஸ்கூல், இங்கேயும் உங்கள் பிள்ளைகளை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஸ்கூலுக்கும் சைட்டுக்கும் கரெக்டாக 1 கிலோமீட்டர். 2 பள்ளிக்கூடம் இருக்குது. சிபிஎஸ்சி பள்ளிக்கூடமே 2 பள்ளிக்கூடம் இருக்குது. டிடிஏ பள்ளிக்கூடம் 1, 3 பள்ளிக்கூடம் இருக்குங்க. உடனே வாங்கி உடனே வீடு கட்டலாம். சூப்பரான இடம், ரிங் ரோடு வருது, செமைய இடம். இதான் மேலப்பாளையம். மேலப்பாளையத்துலேருந்து கரெக்டாக நாங்கள் ரவுண்டானிலேருந்து சைட்டுக்கு 3.5 கிலோமீட்டர் தாங்க. மொத்தம் திருநெல்வேலியில் 10 லட்சம் பேர் இருக்கோம். அதில் 2 லட்சம் பேர் மேலப்பாளையத்துலேயே இருக்கோம். மக்களே, உங்களுக்கு சைட்டு உங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு சைட்டு, சூப்பரான சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. உடனே கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தருதா நம்பர்.